Gokul kattutharai நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் வளர்த்தக்கூடிய குட்டை இன மாடுகளை பற்றி பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட மொத்தம் மூணு ப்ரீடில் குட்டை இன மாடுகள் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து வெச்சூர் குட்டை இன மாடு. இது வந்து கேரளாவில் வைக்கம்ங்கிற தாலுக்கில் வெச்சூருங்கிற கிராமத்துலேருந்து உருவாக்கப்பட்டதுனால அது வெச்சூர் ப்ரீடு. செகண்டு மிடில் இருந்தது வந்து புங்கனூர், சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய புங்கனூருங்கிற வில்லேஜில் உருவானதுனால அது புங்கனூர் ப்ரீடு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டு ப்ரீடுங்க. இது வந்து தஞ்சாவூர் குட்டை அல்லது உம்பளச்சேரி குட்டைம்பாங்க. டெல்டா மாவட்டங்களில் எவால்வ் ஆன ப்ரீடு இது. டெல்டா மாவட்டங்களில் அந்த சேறுகளுக்குள்ளே நடக்கிறதுக்கு ஈஸியாக குள்ளமான கால் இருந்தால் ஈஸியாக சக்கு டக்குன்னு எடுத்து வச்சு போகலாம் இல்லைங்களா, அதுக்காக உருவாக்கப்பட்ட ப்ரீடு தான் அந்த உம்பளச்சேரி குட்டை. இப்போ இந்த மூணு ப்ரீட்லேயும் எப்படி நம்ம காலையில் பால் கறக்கிறோம், இந்த மூணு ப்ரீடோட கன்றுக்குட்டிகளும் எந்தெந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட்டு வரக்கூடிய கிளிப்பில் பார்க்கலாங்க. இந்த மூணுமே கன்றுக்குட்டி போட்டுருச்சுங்க. மூணுமே தான் இப்போ பால் கறந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு தேவைக்கு அளவாக பால் கறக்கிறோன்னு வைங்களேன். இந்த மூணு ப்ரீட்லேருந்து இந்த மூணு ப்ரீடோட கன்றுக்குட்டிங்க தாங்க இது. ஃபஸ்ட்டு அந்த ஒயிட் கலரில் தலை மட்டும் ப்ரௌனாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து புங்கனூர் கன்றுக்குட்டிங்க, காளங்கன்றுக்குட்டி. பெரும்பாலும் புங்கனூர் கன்றுக்குட்டிங்க வந்து ஒயிட் கலரில் பிறக்குங்க, தலை மட்டும் ப்ரௌன் கலராக இருக்குங்க. ரெண்டாவது நீங்கள் பார்க்குறது வந்து வெச்சூர் கன்றுக்குட்டி. இது நம்ம நாட்டு மாடு கன்றுக்குட்டி எப்படி ப்ரௌன் கலரில் பிறக்குதுங்க, அந்த மாதிரி கன்றுக்குட்டியாக பிறக்கும்போது ப்ரௌன் கலரில் தான் பிறக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த உம்பளச்சேரி குட்டை கன்றுக்குட்டி. இதுவும் பிறக்கும்போது ப்ரௌன் கலராக தாங்க பிறக்கும். இந்த ஒயிட் மார்க்கிங்ஸ் மட்டும் கன்றுக்குட்டிலே தெரிஞ்சிடும். நாலு கால் வெள்ளை, நடுத்தலை சுட்டி, பூவால் வெள்ளை. இதுதான் உம்பளச்சேரிக்கே உண்டான ஸ்பெஷல் மார்க்கிங்ஸு. பெருசாக பெருசாக அந்த ப்ரௌன் கலர் முடியெல்லாம் விழுந்து பிளாக் கலராக மாறிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு புங்கனூர் மாட்டில் எப்படி பால் கறக்குறோங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இதுங்கெல்லாம் நாட்டின மாடுகள்ங்கிறதுனால கண்டிப்பாக கன்றுக்குட்டி இல்லாமல் பால் கறக்கவே முடியாதுங்க. கன்றுக்குட்டி அவுத்துட்டு தான் இப்போ யூரின் போகுது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் சிறப்பு இறக்கிறது. கன்றுக்குட்டி மடியில் முட்டை முட்டை தான் மடியில் இருக்கிற பாலை கீழே காம்புக்கு இறக்குங்க கன்றுக்குட்டி குடிக்கிறதுக்காக. அதுக்கு ஒரு ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் கன்றுக்குட்டியை ஊட்ட விட்டோன்னா நாலு காம்புலையுமே சிறப்பு ஃபுல்லாக இறக்கிருங்க. சிறப்பு இறக்கி முடிச்சதையும் டக்குன்னு நம்ம கன்றுக்குட்டியை அதுக்கு முன்னாடியே கட்டி வச்சுருவேங்க நான். முன்னாடியே கட்டிட்டா மாடு அந்த கன்றுக்குட்டியை தடவி கொடுத்துக்கிட்டு நக்கிக்கிட்டு இருக்கிற கேப்பில் டக்குன்னு நான் பால் கறந்துடுவேன். என்னோடய மாடு எல்லாமே நல்லா வெல் ட்ரெயின்டாக வச்சுருக்கேங்க. எப்படி சொல்கிறதுனா, ஸ்டூல் போட்டு மெதுவாக கறக்கிற மாதிரி, ஒன்றும் ஹரிபரியாக டக்குன்னு உட்காந்து கறக்கிற மாதிரிலாம் நான் பழக்கலைங்க. அது உடனே பழக்கிட முடியாதுங்க. மாடு கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த அளவுக்கு நம்ம பழக்கணும். அதே மாதிரி இந்த மாட்டுகளுக்கு ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருக்குங்க. அது என்னென்னா, ஈயோ அல்லது ஒரு கொசுவோ தன்னை கடிச்சதுன்னா உடனே அந்த வால் வச்சு அந்த ஈயோ கொசுவோ முடுக்கிறதுக்காக வாலை ஆட்டிக்கிட்டே இருக்கும்.
வால் அது சுழட்டி அடிக்கும்போது நம்ம மூஞ்சியில் கண்ணிலாம் சில சமயம் பட்டுருங்க. அப்படி பட்டுருச்சுன்னா ரொம்ப வலிக்கும். அதனால் முட்டிக்கு பின்னாடி இப்படி மடக்கி பிடிச்சிக்குவாங்க அந்த வாலை. அதே மாதிரி பால் கறக்க முடியாத மாதிரி அந்த லெஃப்ட் லெக்கை தூக்கி முன்னாடி வச்சுருந்துச்சுன்னா லேசாக தட்டி தட்டி தான் பின்னாடி எடுக்கணுங்க. வேகமாக தட்டுறது இல்லை மாட்டை அடிக்கிறது இந்த மாதிரிலாம் செஞ்சோன்னா அது பயந்து சிறப்பை அடக்கிரும். அடக்கிருச்சுன்னா பால் கீழே வராது, நம்ம கறக்க முடியாது. அப்புறம் வேஸ்ட்டு தான். மறுபடியும் கன்றுக்குட்டியை அவுத்து விட்டு சிறப்பு விட வச்சு மறுபடியும் கறக்கணும். நாலு காம்பையும் நல்லா சுத்தமாக கழுவிடணுங்க. அதில் சில சாணிகளோ டஸ்ட்டோ ஒட்டிக்கிட்டு இருக்கும். தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு அப்புறம் விளக்கெண்ணெய் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். காம்புக்கு விளக்கெண்ணெய் போட்டால் தான் கொஞ்சம் கறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், காம்பும் வலிக்காது மாட்டுக்கு. விளக்கெண்ணெயில் கொஞ்சம் ஆன்டி பாக்டீரியலும் ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறனால காம்புக்கு எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் வராமல் இருக்கும். ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிட்டேங்க. டக்குன்னு பால் கறக்கிறது ரொம்ப லென்த்தாக போச்சு. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணலான்ட்டு வேகமாக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிட்டோம். கறந்து முடிச்சதுக்கப்புறம் கன்றுக்குட்டி அவுத்து விட்றணுங்க. இப்போ கன்றுக்குட்டி ஊட்டிகிட்ருக்கு பாருங்கள். ஒரு சிறப்பு தாங்க நான் கறப்பேன், ரெண்டாவது சிறப்பு கன்றுக்குட்டிக்கு விட்டுருவேன். அதாவது ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறக்குது அப்படின்னா ஒரு லிட்டர் நான் கறந்துக்கிறேன், ஒரு லிட்டர் கன்றுக்குட்டிக்கு விட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து வெச்சூர் மாடை கறக்கிறத பார்க்கலாங்க. சேம் ப்ரொசீஜர் தாங்க. ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி அவுத்து விடணும். மாடு யூரின் போய் சிறப்பு இறக்குனுச்சான்னு பார்க்கணும். இறக்கிருச்சுன்னா கன்றுக்குட்டியை முன்னாடி கட்டி வச்சிட்டா மாடு கன்றுக்குட்டியை நக்கிக்கிட்டு இருக்கும். அந்த கேப்பில் இதுவும் அதே மாதிரி தாங்க. ஸ்டூல் போட்டு ஈஸியாக கறக்கலாம். இது கொஞ்சம் சேர்த்தி கறக்குங்க. இது ஒரு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் கறக்கும். கன்றுக்குட்டிக்கு ஒரு ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் வச்சுக்கும் நமக்கு கொடுத்தது போக. இதுவும் அதே மாதிரி வால் வச்சு அடிக்குங்க. இதுக்கும் அதே கெட்ட பழக்கம் இருக்குது. வால் வச்சு ரொம்ப ஸ்பீடாக அடிக்கும் கண்ணில். எனக்கெல்லாம் ரெண்டு மூணு தடவை பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த சொல்யூஷனுக்கு வந்துட்டேன். முட்டிக்கு பின்னாடி அப்படியே வச்சு நம்ம கால் முட்டிக்கு பின்னாடியே வாலை இறுக்கி பிடிச்சிக்கிறது. இதுவும் நல்லா வெல் ட்ரெயின்டு தாங்க. மெதுவாக உட்காந்து கறந்துக்கலாம். கடைசியில் நம்ம தமிழ்நாட்டு பிரீடுங்க உம்பளச்சேரி குட்டை. இதை எப்படி கறக்குறோங்கிறத பார்க்கலாம். இது அந்த மாடுகளுக்கு இருக்கிற அந்த கெட்ட பழக்கம் கிடையாதுங்க, வால் வச்சு நம்மளை அடிக்கிற பழக்கம். ஆனால் இது கொஞ்சம் டக்கு டக்குன்னு பாலை அடக்கிங்க. அதனால் நல்லா கன்றுக்குட்டியை முட்டி முட்டி ஊட்ட விட்டு ஃபுல் சிறப்பும் இறக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டு அப்புறமா தான் இதை கறக்கவே ஆரம்பிக்கணும். கன்றுக்குட்டி முட்டை முட்டை ச சிறப்பு டக்குன்னு இறக்கிருன்னு வைங்களேன். மாடு வந்து உம்பளச்சேரி குட்டை தான். ஆனால் அந்த நாலு கால் வெள்ளையும் பூவால் வெள்ளையும் விழுகாமல் இருந்துருச்சுங்க. ஒயிட் மார்க்கிங்ஸ் விழுகாமல். கன்றுக்குட்டிக்கு பாருங்கள் நல்லா விழுந்திருக்கு. நாலு கால் வெள்ளை, நடுத்தலையில் ஒரு சங்கு மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு வெள்ளை, அடுத்து வால் வெள்ளை. இதான் ஃபினோடெபிக்கலாக பியூர் உம்பளச்சேரின்னா இந்த கன்றுக்குட்டி பியூர் உம்பளச்சேரின்னு சொல்லலாங்க. மாடு வந்து ஒரு தஞ்சை குட்டைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒயிட்டும் பிளாக்கும் மட்டும்தான் இருக்குது. நாலு கால் வெள்ளை இல்லை, வாலும் வெள்ளை இல்லை. இந்த மாடும் வெல் ட்ரெயின்டு தாங்க. நம்ம ஸ்டூல் போட்டு நிதானமாக கறக்கிற அளவுக்கு பழக்கி வச்சுருக்கேன். இந்த மாட்டுக்கு வாலை பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அது பெருசாக வாலெல்லாம் வச்செல்லாம் அடிக்காது. சரி நம்ம ஓனர் பால் கறந்துட்டுருக்காருன்ட்டு கொஞ்சம் மரியாதை கொடுத்து வாலை வச்சு அடிக்காமல் கம்முன்னு இருக்கும். அப்படி இருந்தும் ஒரு சில சமயம் அடிக்கும்.
இதுவும் ஒரு ஒரு லிட்ரு கறக்குங்க. மொத்தத்தில் டெய்லி நம் இந்த மூணு மாட்டிலேருந்து வீட்டு தேவைக்காக ஒரு எட்டு லிட்ரு பால் கறந்துக்குவோன்னு வைங்களேன். எட்டு லிட்ரு பாலுமே நமக்கு சரியாக போயிருங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நாய்கள் நிறையா இருக்குது, குட்டிகள் இருக்குது, பூனைகள் இருக்குது, அதுகளுக்கெல்லாம் பால் கொடுக்கணும். அப்புறம் நம்ம வீட்லேயுமே வீட்டு தேவைக்குமே பால் கொஞ்சம் நிறையா தேவைப்படுங்க. எல்லோரும் தயிர் சாப்பிடுவோம். இவ்வளோதாங்க டெய்லியும் டெய்லியும் சிக்ஸ் ஓ கிளாக் இந்த பால் கறவையை முடிச்சிருவேன்னு வைங்களேன். அடுத்து இந்த மாட்டுகளுக்கு எப்படி தீனி கொடுக்குறோம், என்னென்ன மாதிரி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி விரைவில் ஒரு வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.